வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் சொல்லிக் நான் உங்கள் BEGGAR BOY GAMING. சகோதர சகோதரர்களே, தோழர்களே, அன்பு உள்ளங்களே, தமிழ் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மக்களே? உங்களுடைய நலம் நலம் மாதிரி ஆவல். மறக்காமல் உங்களை நலத்தை பற்றி கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். வருஷத்தோட கடைசி நாள், கடைசி வீடியோ, சரிங்களா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் ஸ்பின் பண்ண போகிறதில்ல, மற்ற தகவல் எதுவும் நம்ம பரிமாற போகிறதில்ல. முழுக்க முழுக்க இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, கடைசி நாள் வீடியோன்றது வீடியோ. இதில் முழுக்க முழுக்க நம்ம இந்த வருஷத்தில் என்னென்ன ஈவெண்ட் போனோம், வந்தோம், வராமல் விட்டோம், தவற விட்டது, வெந்தது வேகாததை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்ன ஈவெண்ட்டை ஸ்பின் பண்ணோம், எவ்வளோ பண்டில் எடுத்தோம், என்னென்ன விஷயத்தை பண்ணோம், சரிங்களா? செஞ்ச தவறுகள் அதையும் நம்ம சுட்டி காட்டி பேச போகிறோம். மறக்காமல் இந்த வருஷத்தில் நாம் என்ன தவறு பண்ணோம், என்னென்ன தவறு விட்டுட்டோம், அடுத்த வருஷத்தில் நம்மளோட சேனலை எப்படி மேம்படுத்தலாம்ன்ற முக்கியமான தகவலை நீங்கள் கருத்தில் பதிவு பண்ணுங்கள். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேனலை மாற்றணும், அதாவது மேம்படுத்தலாம். மக்களே, எல்லோரும் சேர்ந்து தான் நம்ம சேனலை மேல் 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 கொண்டு போகணும். இந்த பெக்கர் பாய் சேனல் வந்து பெரிய லெவலில் போகணும் அப்படின்னு நினைக்கிற நல்ல உள்ளங்கள் இதெல்லாம் பண்ணுங்க ப்ரோ. இதெல்லாம் நீங்கள் செய்ய தவறிட்டீங்க, இதெல்லாம் செய்யுங்க. அடுத்த வருஷம் நாளைக்கிலிருந்து இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதெல்லாம் தேவைப்படுது, இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்டில் உங்கள் கருத்தை தெரிவிங்க, சரிங்களா? அது எனக்கு பயனுள்ளதாக இருக்கும். நல்ல விஷயத்தை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்குவோம் மக்களே. சரி மக்களே, இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு போயிடுவோம். இப்போ சமீபத்தில் தொடர்பில் இருக்கிற ஈவெண்ட்ஸ்னால் நம்ம மட்டும் பார்த்துலாங்களா? நம்ம போகிறோம் லக்கி ராயில் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு 4 எமௌண்ட்டு போயிருக்கு. 4 எமௌண்ட்டுமே தரமான எமௌண்ட்டு தான். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க மக்களே. மற்ற யூடியூபர் மாரி நான் எடுக்கிறேன், நான் ஸ்பின் பண்ணுறேன், நீங்கள் யாரும் பங்கு கொள்ளலாம்னு நான் சொல்ல மாட்டேன். நான் சாப்பிட்டா எனக்கு மட்டும் தான் வயிறு ரொம்ப, நீங்கள் சாப்பிட்டா தான் உங்களுக்கு வயிறு ரொம்ப. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் தான் பூர்த்தி செஞ்சுக்கணும். நான் எடுக்கிறதுனால அது உங்களுக்கு வந்துட போகிறதில்ல, சரிங்களா? அதனால் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் சரி செஞ்சு பார்த்து எடுத்துக்கோங்க. நான் எடுக்கிறதுனால அது நாளைக்கு உங்கள் ஐடிக்கு வருமா? வராது. நீங்கள் எடுத்தால் தான் உங்கள் ஐடிக்கு வரும், சரிங்களா? அதனால் 4 எமௌண்ட்டுமே தரமான எமௌண்ட்டு தான். இது வந்து ஒரு குரூப் எமௌண்ட்டு, இது வந்து ஒரு ரன்னிங் எமௌண்ட்டு, இதுவும் ஒரு ஃப்ரீசிங் எமௌண்ட்டு, இது ஒரு ரன்னிங் எமௌண்ட்டு சொல்லிட்டு 4 எமௌண்ட் கொடுத்துருக்காங்க. 4மே வந்து ஒரு பிரமாதமான எமௌண்ட்டு தான் மக்களே. தவற விட்டுறாதீங்க. நான் மற்றவங்கள மாதிரி நான் எடுக்கிறேன், நீங்கள் எடுக்காதீங்க. நான் கிளாரிட்டி ஒரு மாதிரியாக போதும். சரி மக்களே, தப்பாக எடுக்காதீங்க, கொஞ்சம் முகம் கொஞ்சம் அப்படி இப்படி தெரியும், சரிங்களா? இதுதான் இப்போ சமீபத்தில் கரண்ட்டில் வந்துருக்கிற ஒரு ஈவெண்ட்டு. இன்னும் ஒரு 7 நாள் இருக்குது, தவற விட்டுறாதீங்க. டைமண்ட் இருக்கிறவங்க மறக்காமல் எடுத்துருங்க. ஸ்டெப் அப் ஈவெண்ட்டு தான். உங்களுக்கு கம்மி டைம்லேயே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 எமௌண்ட்டுமே சூப்பர் எமௌண்ட்டு தான் மக்களே, சரிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மோக்கா ஸ்டோரு இப்போ சமீபத்தில் வந்தது தான். ஒரு அறவையில் என்ட்ரி அமௌண்ட்டு மாரி அதுவும் ஒரு ஸ்கைடும் வேணால் கொடுப்பாங்க போல இருக்குது. சரிங்களா? அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு ஒர்த்தா இது மட்டும் தான் இல்லை மக்களே எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? அப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரீம் ரிங்குன்னு போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட்டு தான் மக்களே. 4 ரிவார்டு கொடுத்துருக்காங்க. க்ளோவால், கட்டண ஸ்கின்னு, ஒரு வீக்கிள் ஸ்கின்னு, ஒரு க்ளோ லூட் பாக்ஸு. சரிங்களா? 4மே நல்லா இருக்குது. சரிங்களா? மறக்காமல் க்ளோவாலும் வெஹிக்கிள் ஸ்கின்னு எடுத்துருங்க. ஆட்டோ ஸ்கின்னு இதுக்கு எதுவுமே நல்லா இல்லை. ஆனால் இதுதான் சூப்பரான ஆட்டோ ஸ்கின்னு, சும்மா தரமாக கொடுத்துருக்காப்புல. மறக்காமல் எடுத்துருங்க மக்களை, தவற விட்டுறாதீங்க. க்ளோவாலுக்கும் ஒன்றும் குறை இல்லை, நல்லா தான் இருக்குது. இதுக்கு என்ன குறை? இந்த க்ளோவாலுக்கு நல்லா தான் இருக்குது. மற்றவங்க சொல்கிறத நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஃபஸ்ட்டாக நீங்கள் தான் சாப்பிட்ணும். சரிங்களா? ஓகே மக்கள், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈஓ.
Stay lucid or lose yourself in the maze of your own mind.
இது மட்டும் தான் நான் வந்து வேணாம்னு சொல்லுவேன். ஏன்னா அதிகப்படியான அமௌண்ட்டு போகுது. ஒரு டவர் ஈவெண்ட் இது. சரிங்களா? அதனால் இது கொஞ்சம் பார்த்து சுற்றுங்க. நிறைய பேர் பங்கு கொள்ள வேண்டாம். வேணுன்றவங்க வேறு வழி இல்லை, நீங்கள் சேர்ந்து தான் ஆகணும். அதனால் மறக்காமல் இது கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளுங்க மக்களே. பண்டல் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் மக்களே. 3 2 சேஞ்ச் பண்ணிக்கலாம் 2 வாட்டி. அது இருக்குது, நிறைய எஃபெக்ட் இருக்குது, ஜம்பிங்கு, இப்போ மெடிக்கெட்டுக்கு, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப அற்புதமான ஒரு ஈவெண்ட்டு, நல்லா இருக்குது. பண்டல் நல்லா இருக்குது. ஈவெண்ட்டு சொல்ல பண்டல் நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கைடை. இந்த ஸ்கைடு பிரமாதமான ஸ்கைடை, மிஸ் பண்ணாதீங்க, மறக்காமல் எடுத்துருங்க. ஒரு பேரட் தான், 1000 டைமண்ட் தான். சரிங்களா? ஓகே மக்களே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈவோ பண்டலு பார்த்தீங்கன்னா, அப்புறம் வெப்பன் ராயல் பண்டலு இதுதான் இருக்குது. அப்புறம் கோல்டு ராயல் பண்டல் இதில் வழக்கமாக இருக்கிறதா. இப்போ சமீபத்தில் போகிற ஈவெண்ட்டை பற்றி பேசியாச்சுங்க. இதுக்கு முன்னாடி போன ஈவெண்ட்லாம் நல்ல நல்ல ஈவெண்ட்லாம் போயிடுச்சுங்க. நான் எல்லாமே தவறு விட்டுட்டேன், ரொம்பவுமே வருத்தப்பட்டேன். அதுக்கு காரணம் நான் சரியாக வேலைக்கு போகிறது இல்லைங்க. என்கிட்ட காசு இல்லை, டைமண்ட் டாப் அப் பண்ண முடியல. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையுமே ஸ்பின் பண்ண பார்க்குறேன், ஈவெண்ட்டை பங்கு கொள்ள பார்க்குறேன், நிகழ்ச்சிகளை நான் கண்டிப்பாக நான் கலந்துக்க பார்க்குறேன். பார்க்கலாம், வர காலத்தில் நம்ம எப்படி போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்த இப்போ ஈவெண்ட்டை பார்த்துட்டா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம என்னென்ன பண்ணோம், என்னென்ன பண்ணோன்னு பார்த்தலாமா? சரி மக்களே, என்னென்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அப்போதுக்கு முன்னாடி வேலெட்டில் போவோம். இந்த வருஷம் ஜனவரியில் ஆரம்பித்து லாஸ்ட் டிசம்பர் மாதம் வரைக்கும் நம்ம எல்லா பயோபாஸும் போட்டிருக்கோம். சரிங்களா? அதுக்கு நம்ம வரிசையாக பார்த்தலாம், அது பெரிய விஷயமே இல்லை. இப்போ என்னை தூக்கி ஓரம் போட்டுடலாம், இல்லைன்னா என்னை தூக்கி இங்கே போட்டுடலாமா? ஓகே, அதுக்கு பெரிய விஷயம் இல்லை மக்களே. இந்த பாருங்கள், இது லாஸ்ட் டிசம்பர் மாதம் வந்தது போயா பாஸு. இதுக்கு அதுக்கு முந்தின மாதம் இதுவும் போயா பாஸு, இதுவும் போயா பாஸு. எத்தனை ஆச்சு? 4 போயா பாஸு. இது 5 போயா பாஸு. இது நரோட்டாவில் ஃப்ரீ பண்டில், இது ஓரம் விட்டுருங்க. 5 போயா பாஸு, இது 6 போயா பாஸு, 7 போயா பாஸு, இது 8வது போயா பாஸு, இது 9வது போயா பாஸு, இது 10வது போயா பாஸு, இது 11வது போயா பாஸு. எல்லாம் போயா பாஸ் பண்டில். இது 11, இது 12 பாஸ். சரிங்களா? கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லா போயா பாஸும் போட்டு எடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷம் போன வருஷம் லாஸ்ட் மந்த் வந்த போயா பாஸ் நினைக்கிறேன். சரிங்களா? எல்லா போயா பாஸும் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஈவெண்ட்லாம் அதுக்கு முந்தின மாதம் எடுத்தது, இதெல்லாம் போன வருஷம் எடுத்ததுங்க, எல்லாம் விட்டுருங்க. இது வந்து இந்த வருஷம் எடுத்தது. கடைசியாக வந்த பண்டல், ஃப்ரீ பண்டல் தான், உங்களுக்கு தெரியும். இது 8th ஆனிவர்சரிக்கு ஃப்ரீயாக கொடுத்த பண்டல் இது. சரிங்களா? இதெல்லாம் வந்து போனவெல்லாம் முந்தின வருஷம் வாங்குனதுங்க, அவள் தான். இது மேஜிக் கியூப்பில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணது. இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தது தான். சரி மக்களே, ஓகே, பார்த்துட்டீங்க, பண்டல் பார்த்துட்டீங்களா? அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டல் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் கிரிமினல் 2 பண்டல் எடுத்திருக்கோம். சரிங்களா? இந்த 2 பண்டல் எப்படி கிடச்சிதுன்னா, இந்த கோல்டு டாப் கிரிமினல் வந்தது இல்லை, அதுக்கு நம்ம 5000 ரூபாய், 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, 5000 ரூபாய் செலவு பண்ணி நம்ம இந்த ஈவெண்ட்டை ஸ்பின் பண்ணோம். உக்காளி எவனுமே பார்க்கல, ஒரு 10 பேர் பார்த்தீங்க. அப்பா வயிறுகள்லாம் பற்றி எரிஞ்சுதுங்க. ஏன்னா 5000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஈவெண்ட்டை ஸ்பின் பண்ணி போட்டதுக்கு நம்மளுக்கு கிடைச்ச வந்து ஒரு இது பார்த்தீங்கன்னா 5 பேர் பார்த்தாங்க. எப்படி தான் இருந்தது. சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்மளுக்கு இது பழக்கப்பட்டது தானேன்னு சொல்லிட்டு நானும் வந்து கடந்து போயிட்டேன். ஏன்னா எனக்கு இது பெரிய விஷயம் இல்லை, நான் அடிக்கடிக்கு சந்திக்கிறது தானே. தோல்வி நம்ம வாழ்க்கையில் நிரந்தரமானதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் நான் அதுக்கு பழகிட்டேன், அடாப்ட் ஆகிட்டேன். சரி மக்களே, இது நம்ம பார்த்துட்டு நினைக்கிறேன். கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே பார்த்துங்க. இது தூக்கி ஓரம் வைக்கிறேன். பேக்ஸு, சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் போயா பாஸில் வந்தது தாங்க எல்லாமே. அப்புறம் நம்ம கடை 2 இருக்குங்க ஸ்கை டைவு, ஒன்று பறவை இருக்குது. ஃபஸ்ட்டு வந்த ஸ்கை டைவு இந்த வருஷம் வந்ததா போன வருஷம் வந்ததான்னு யாருனாச்சும் மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமால சொல்லுங்கள். சரிங்களா? இது எந்த வருஷம் வந்ததுன்னு எனக்கு தெரில. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான இது யாருக்கெல்லாம் வந்து கிடச்சதுன்னு சொல்லுங்கள். எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க மக்களே. போயா பாஸ் போட்டோம்ல, அதில் எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த வருஷம் தான் கிடச்சிது எனக்கு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு ஸ்கை டைவ் தான். இது வந்து ஓல்டு, இது மெமரி. இது எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போயா பாஸில் வந்து ஸ்கேட் போர்டிங் தான் மக்களே. சரிங்களா? ஓகே, பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. லூட் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் அதே தான், போயா பாஸ் தான். ஓகே, அதர்ஸில் போவோம். அதர்ஸில் போனோன்னா நீங்கள் பண்டல்ஸில் பார்க்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் பண்டல்ஸை ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். 49 39 பண்டல் ஓப்பன் பண்ணலை. நராட்டாவில் ஃப்ரீயாக வந்த பண்டல் மக்கள் இதெல்லாம். இது ப்ளூ லாக், இது போன வருஷம் வந்தது நினைக்கிறேன். இது 7th anniversary, இதுவும் போன வருஷம் வந்தது நினைக்கிறேன். ஆமாம், இது தீபாவளி ஈவெண்ட்டுக்கு வந்து இந்த வருஷம் வந்தது. இது நரோட்டா 2, அதுக்கு இந்த வருஷம் வந்தது பண்டல் இது. சரிங்களா? சுக்காங்க சக்காய்க்கோ பேர் வச்சுக்கிறாங்க பாருங்க, வாயில் நுழையாத பேர்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்த பண்டல் தான் நினைக்கிறேன். ஆமாம், நியோவோ நியான், ஆமாம் நியான் பண்டல் இது. இது நம்ம அண்ணன் அண்ணன் கொஞ்சம் அதிகமான எஃபெக்ட்லாம் போட்டிருக்காரு. நம்ம புலி அண்ணன், அண்ணன் வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா? எப்படிண்ணா இருக்கீங்க? புலி பட்டா பாய்சன் சொல்கிறாங்களே உண்மையானே அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஓகே மக்களே, இது வந்து 8th ஆனிவர்சரிக்கு வந்தது மக்களே. இது இந்த வருஷம் வந்தது தான் மக்களே. இதுவும் வந்து நிஞ்சா மண்டல் நினைக்கிறேன். ஆமாம், நான் இது நிஞ்சா மண்டல் சீக்கிரமாக கொடுத்துட்டாங்க. இது இந்த வருஷம் வந்தது தான் மக்களே. இது வந்து போன வருஷம் வந்தது நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன், போன வருஷம் தான் வந்தது. ஆமாம், இதெல்லாம் போன வருஷம் வந்தது தான். இது வந்து போயா பண்டல் போன வருஷம் வந்தது தான் நினைக்கிறேன். இதெல்லாம் போன வருஷம் வந்தது தான் மக்களே. இது போன வருஷம் வந்தது. இதெல்லாம் வந்து ஒரு ஈவெண்ட்டில் எடுத்தது. இதெல்லாம் போன வருஷம் வந்தது தான். என்ன ஒன்று இந்த வருஷம் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் பண்டல் எலிட் பாஸ் பண்டலுங்க. இது 20வது போயா எலிட் பாஸ்ன்னு தெரில கொடுத்தது, எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா 25வது போயா பாஸுங்க எனக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கு போயா பாஸ் அந்த கிரேட்லேயே கொடுத்துட்டாங்க எனக்கு. முகம் என்ன இந்த அளவுக்கு ஷேட் அடிக்குது. சரி ரைட்டு, பரவாயில்ல, நம்ம மக்கள் தானே பார்க்குறாங்க. சரி மக்களே, இதுதான் மக்களே, இது நம்மளுக்கு கிடைச்ச இந்த வருஷம் பரிசு. சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னது, இது விட்டுடலாம், பரவாயில்ல. அப்புறம் வெளியே வந்துடலாமா? வெளியே வந்துடலாம். ஓகே மக்கள், இந்த வருஷம் நம்ம வந்து இதுதான் நம்ம வந்து எடுத்த பண்டல்ஸ் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு உங்களோட மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்புறம் வேறு என்ன மிஸ் பண்ணுறோமா? வெப்பனில் போய் பார்ப்போம். வெப்பனில் போய் பார்க்கறது நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த வருஷம் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. சரிங்களா? நான் என் கன் ஸ்கின்ல எதுவுமே எக்யூப் பண்ணிட மாட்டேன். ஏன்னா நான் கன் ஸ்கின் வச்சு விளையாடுற ஆள் கிடையாது. எல்லாமே சாதாரணமாக இதுதான். இதுனா ஏதோ ஒன்று காட்டுது, என்னன்னு தெரில. சரி பரவாயில்ல, இருக்கட்டும். இதில் நம்ம பார்க்கணும் க்ளோவால் வேணால் பார்க்கலாம். கிரைனைட்டில் போயிட்டு ஃபிஸ்ட் ஸ்கின், ஒரே ஃபிஸ்ட் ஸ்கின் தான் இதுதான் இருக்குது என்கிட்ட. சரிங்களா? கிரைனைட்டில் க்ளோவால் பார்த்தீங்கன்னா 27 க்ளோவால் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த வருஷம் எடுத்து தான் நினைக்கிறேன். கொஞ்சம் உள்ளே உட்காந்தா கரெக்டாக இருக்குப்பா. வெயில், அந்த வெயில் படுத்து நினைக்கிறேன். வெட்ட வெளியில் இருக்கிறதுனால அப்படியே சும்மா ஷேட் அடிக்குது. முகம் கரெக்டாக தெரியுதா? முகம் கரெக்டாக தெரியுதா? எந்த பக்கம் போனாலும் கரெக்டாக தெரிய மாட்டேதாப்பா. இப்போ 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 ஆஹா, எப்படி போனாலும் முகம் தீஞ்சு போன மாதிரி தான் இருக்குது. சரி மக்களே, நீங்கள் தானே பார்க்குறீங்க. இது இந்த வருஷம், இது இந்த வருஷம். இதெல்லாம் நிறைய போயா குளோவால் வந்து போயா பாஸில் கொடுத்ததுங்க. இதெல்லாம் போயா பாஸுங்க. இது போயா பாஸு. இது நம்ம ப்ரீமியம் போட்டலாம், அது கொடுத்தது. இதுவும் போயா பாஸ் தான். இது போயா பாஸ் தான் நினைக்கிறேன், எதுவும் தெரில. இதெல்லாம் போயா பாஸ், இதுவும் போயா பாஸ், இதுவும் போயா பாஸ் தான். இது வந்து 5000 ரூபாய் செலவு பண்ணி எடுத்ததுக்கான கிடைச்ச ஒரு பரிசு பொருள். அந்த டாப் கிரிமினல் கோல்டு வந்ததில்ல, அதில் வந்து ரிவார்ட்ஸ் இதெல்லாம். சரி மக்களே, கன்ஸ்கின்லாம் நம்ம கூட ஒன்றும் இல்லை மக்களே. கன்ஸ்கின் சொல்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. கன்ஸ்கின்னா இது என்ன, இது இது இருக்குங்கள, இதுதாங்க கன்ஸ்கின். ஒரே ஒரு கன்ஸ்கின் எடுத்து வச்சுருப்பேன். என்ன கன்ஸ்கின்னா இது இந்த வருஷம் எடுத்தது தான். ஒரு நிமிஷம் இல்லைங்க, வரும்.
அதாவது இது நருட்டோ ஈவெண்ட் வந்தது, நருட்டோ பார்ட் 2வில் வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு MP40 மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் எக்யூப் பண்ணுறதில்ல, நான் கன்ஸ்கின்ல இல்லாமல் தான் விளையாடுவேன். அப்புறம் தாம்சனில் ஒரு கன்ஸ்கின் எடுத்து வச்சுருப்பேன். மக்களே, தாம்சனில் எடுத்தது இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். தாம்சனில் எடுத்த கன்ஸ்கின் இது. இதுவும் இந்த வருஷம் தான் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். இதுதான் மக்களே நான் கன்ஸ்கின் வச்சுருக்கிறது, ஆனால் எக்யூப் பண்ணுறதில்ல. அப்புறம் மிச்சதெல்லாம் எல்லாம் லொட்டு லொஸ்குலாக இருக்கும் மக்களே, சரிங்களா? சரி மக்களே, எப்பா இப்போ தான் முகம் கரெக்டாக தெரியுது. என்னடா இது சத்திய சோதனை, எனக்கு ஒரு சத்திய சோதனை. சரி மக்களே, அவ்வளோதான் மக்களே, பார்த்துட்டோம். இந்த வருஷம் நம்ம வந்து பல ஈவெண்ட்டை தவற விட்டுருக்கோம். சில ஈவெண்ட்டு தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? வேறு என்ன மக்களை சொல்ல வேண்டியது இருக்குது? நான் எல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா சொல்லணும் எதுவும் எதனா இருந்ததுன்னா சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வருஷத்தோட கடைசி வீடியோ மக்களே, இந்த வருஷத்தோட கடைசி வீடியோ இது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்னை பற்றி, என் சேனலை பற்றி? மறக்காமல் கருத்தை பதிவு பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன மக்களை சொல்ல வேண்டியது இருக்குது? அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், சரிங்களா? இது வந்து 31ஆம் தேதி புதன்கிழமை எடுக்கிற வீடியோ. பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே மக்களே, வீடியோ முடிச்சுலாம் நினைக்கிறேன் மக்களே. நான் ரொம்ப நேரம் பேசிட்டோம், நிறைய விஷயம் பேசிட்டோம். என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. அடிக்கடி வீடியோ போட்டால் பரவாயில்ல, அடிக்கடி போட முடியல, சரிங்களா? அதனால தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி மக்களே, பார்த்துக்கலாம். என்ன இப்போது நம்ம மக்கள் தானே.
झुकेगा नहीं।
சரி நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, வீடியோ முடிச்சுக்கலாம், சரிங்களா? சொல்கிறதுக்கு எதனா இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனலை பற்றி, சேனலை எப்படிலாம் நம்ம மேம்படுத்தலாம், என்னென்ன பண்ணலாம் சொல்லிட்டு சொல்லுங்கள். அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம என்னென்ன பண்ணலாம், மாற்றிக்கலாம் சொன்னீங்கன்னா அதுக்கு அதே மாதிரி நான் மாற்றிக்கிறேன். அப்புறம் வேறு என்ன, வேறு ஒன்றும் இல்லை மக்களே. அப்புறம் வழக்கமாக சொல்கிறது தான், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? இவ்வளோ நேரம் அருமையுடன் பொறுமையுடன் எனக்கு ஆதரவு கொடுத்து முழு வீடியோவும் பார்த்து அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வீடியோ சந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களுடன் விடைபெறுவது நான் உங்கள் BEGGAR BOY GAMING. நன்றி, வணக்கம்.